வர்றதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதுபோக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும். இன்னும் வயதானவர்கள் அந்த முத்திரை பிடிச்சாங்கன்னா கணையம், மண்ணீரல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இன்னும் பலவிதமான அற்புதமான வலிமை மிக்க சக்திகள் வந்து இந்த வஜ்ர முத்திரை ருத்ர முத்திரையில் இருக்குது. ஸோ அந்த ருத்ர முத்திரை யாருக்கெல்லாம் தேவையோ அனைவரும் பிடிக்கலாம். தினந்தோறும் 5 நிமிடம் பிடிச்சா நல்லது. பிரச்சனை இருக்கிறவங்க தினந்தோறும் வந்து 40 நிமிஷம் வரைக்கும் பிடிக்கலாம். பிரித்து பிரித்து பிடிக்கலாம். நன்றி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வஜ்ர முத்திரை. இந்த வஜ்ர முத்திரைக்கு இந்த 3 விரலையும் உள்ளங்கை நோக்கி வளைச்சிக்கணும். இந்த கட்டை விரலை வைத்து இந்த ஓரத்தில் பிடிக்கணும். நடுவிரலையும் ஓரத்தை பிடிச்சிட்டு ஆள்காட்டி விரலை நீட்டிக்கணும். ஸோ இது மாதிரி வைக்கிறது வந்து வஜ்ர முத்திரை. ஸோ இந்த வஜ்ர முத்திரை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கும். தலை சுற்றல் இருக்கிறத வந்து சரி பண்ணும். இந்த தலை சுற்றல் வந்து எதனாலாம் வருதோ அதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கும். அதாவது புகைப்பிடிப்பதனால் தலை சுற்றல் வந்ததுன்னா புகைப்பிடிப்புலேருந்து வெளியே வந்துடலாம். மது வந்ததுன்னா தலை சுற்றல் வந்ததுன்னா மது வந்து வெளியே வந்துடலாம். புகைப்பிடிக்கிறது, மது இருந்தது, போதை வஸ்துக்களை ஆட்பட்டிருக்கவங்க எல்லாருமே இந்த முத்திரையை தினந்தோறும் பிடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக போதை பழக்கத்திலிருந்து முழுமையாக விடுபட்டுடலாம். அப்பேற்பட்ட ஒரு வலிமை வாய்ந்த முத்திரை தான் இந்த வஜ்ர முத்திரை அப்படிங்கிறது. இந்த வஜ்ர முத்திரையை இப்படியும் பிடிக்கலாம், இந்த மாதிரியும் பிடிச்சிட்டு வரலாம். இந்த வஜ்ர முத்திரையை பிடிச்சிக்கிட்டு பக்தி மார்க்கத்தில் நீங்கள் முருகன் நினச்சி உட்காந்தீங்கன்னா முருகனுடைய அருள் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். நன்றிங்கய்யா. இந்த 2 முத்திரையும் செய்து நலமாக அனைவரும் வாழ்வதற்காக நன்றி கூறிக்கொள்கிறேன். குணபாலன் ஐயாவுக்கு நன்றி. குருவே நம, தந்தையே நம.
நன்றி நன்றிங்க ஐயா. இன்றைய நிகழ்ச்சி.